ஒரு குழந்தை அழுததுன்னா அது ஏன் எப்போ பார்த்தாலும் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கட்டத்தில் ஒரு சலிப்போட சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு கிளுகிழுப்பை காட்டி இந்த அழுகையை நிறுத்த முயற்சி பண்ணுவாங்க. இல்லைன்னு வச்சுங்க, அதுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடு, வந்தானா உரிச்சு எடுத்துருவானா அப்படின்னு சொன்னோடனே அது கப்சுப்னு அடங்கிரும். இப்போ நான் சொல்கிறேன், இது ரெண்டாவது முறையான எனக்கு தெரியல, அப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். தொடர்ச்சியாக மத்திய அரசு எங்களுக்கு காசை கொடுக்கல, மெட்ரோ ப்ராஜெக்ட்டுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி எங்களை ஏமாற்றிட்டாங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் தான் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் எங்களுடைய ஜிஎஸ்டி வருவாய், எங்களுடைய வ வரி இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. நேற்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதற்கு இது சம்பந்தமாக ஊடகங்களிலும் தவறான செய்திகள் போயிட்டுருக்குங்கிறதுனால அவங்களுக்கு முதல்ல அழைச்சிட்டு வந்து கொஞ்சம் வேப்பலை அடித்து புரியறது மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அது நிர்மலா சீதாராமன் சில விஷயங்களை ரொம்ப பிரமாதமாக ஹேண்டில் பண்ணுறாங்க. போன வருஷம் கனிமொழி பாராளுமன்றத்தில் போய் தமிழை பற்றி உனக்கு என்ன தெரியும், சிலப்பதிகாரத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு அப்படின்னு உடனே சிலப்பதிகாரத்தை வச்சு போல போல போலன்னு பொழந்த உடனே இவங்கெல்லாம் ஏஞ்சி வெளில விடும்போது, ஏய் ஓடாத நில்லு நில்லு, நீ அப்படியே ஓடினாலும் டிவியில் தெரியும் பார்த்துக்க அப்படிங்கிறது அந்த சம்பவம் உங்களுக்கு நினைவில் இருக்கும். சில நேரங்களில் அந்த அம்மாவோட வழிமுறை ரொம்ப துல்லியமான தாக்குதல். அந்த மாதிரி தான் மரியாதைக்குரிய நிர்மலா அம்மா வந்து நேற்று இவங்களை பொழந்து கட்டியிருக்காங்க. நாங்களே இந்த ப்ராஜெக்டுக்கு பணத்தை நாங்களே போட்டிருக்கோம். எங்கேருந்து போட்டிருக்க நீ? வந்து இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் பண்ணிக்கிறோன்னு மத்திய அரசு அப்ரூவல் கொடுத்தது. இருபத்தி ரெண்டாயிரம் கோடி பணம் வேணும்னு சரி வாங்கிக்கன்னு அதுக்கான ஏற்பாடையும் பண்ணி கொடுத்தாங்க. அதில் இவங்க செலவு பண்ணியிருக்கிறது ஐயாயிரத்தி ஐநூறு கோடி தான். மீதி இன்னும் இருக்கிறது பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா. அதில் இன்னும் மீதி பணம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ எனக்கு ஒன்றுமே கொடுக்கல, நாங்களே நிதியை திரட்டிட்டு பண்ணுறோம். அந்த இருபத்தி ரெண்டாயிரம் கோடி எங்கேருந்து வந்தது? இதை சொல்ல மாட்டாங்க. அந்த இருபத்தி ரெண்டில் நீ செலவு பண்ணது எவ்வளவு? ஆறு கூட இல்லை, இன்னும் பதினாறு பாக்கி இருக்குது. அந்த பதினாறு பாக்கியை வச்சுக்கிட்டு நாங்கள் நிதி சுமையில் இருக்கோம். இது எனக்கு என்ன ஞாபகப்படுத்துதுன்னா, இந்த போன வருஷம் இந்த ட்ரைனேஜ் இதுக்கு அதுக்கு எத்தனை கோடி? நாலாயிரத்தி ஐநூறு கோடியா? நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் செலவு பண்ணி நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். நூறு சதவீதம் வேலையை முடிந்து விட்டது. பொட்டு தண்ணி ரோட்டில் தங்காது. மழை பெஞ்சதுன்னா எல்லா தண்ணியும் அடுத்த நிமிஷம் அந்த இதில் போயிடும், ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜில் போயிடும். நீங்கள்லாம் ரோட்டில் இலையை போட்டு, தலைவாழை இலையை போட்டு, தஞ்சாவூர் இலையை போட்டு நீங்கள்லாம் நல்லா சாப்பிட்லாம் அப்படின்லாம் உருட்டினவங்க மழை வந்தோன்னே நான் கூட ஆவலா, அடேங்க அப்பா தண்ணியே எங்கேயும் இருக்காது அப்படின்னு பார்த்தா கடைசியில் போட்டில் போகிற வேண்டிய நிலைமையில கொண்டு வந்து விட்டாங்க. ஏன் ஏன் அப்படி ஆச்சுன்னா, இல்லை இல்லை நாங்கள் எண்பத்தி எட்டு சதவீதம் முடித்தோம் அப்படின்னு நான் ஒருத்தான். உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் முடித்தோம் அப்படின்றாரு. ஒரே விஷயத்துக்கு ஒரு ஆள் நூறு சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னா, இன்னொரு ஆள் நைன்ட்டி ப்ளஸ் முடிஞ்சிருச்சுன்னா, அந்த துறை அமைச்சர் வந்து ஃபார்ட்டி டூ பர்சன்ட் முடிஞ்சுதுங்கிறாரு. ஒரே விஷயத்துக்கு ரெஸ்பான்சிபிளாக இருக்கக்கூடியவங்க வெவ்வேறு டோனில் பேசுகிறாங்க.
இல்லை, இப்போதும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க, வேலையை முடிச்சுட்டோங்கிறாங்க.
ஆ இப்போ அது அடுத்தது மழை வந்தால் தான் தெரியும்.
அதுதான் பல பேர் பயமாக இருக்கு.
இப்போ நாங்கள் நூறு சதவீதம் மழையை முடிச்சுட்டாங்க, முடிச்சுட்டா நல்லது. இது ஒன்று நீ உன் வீட்டிலேருந்து காசை கொண்டு வந்து போடல, உன் அப்பா வீட்டு உதயநிதி சொல்கிற மாதிரி சொல்லணும்னா உன் அப்பா வீட்டு காசை போடல, ஏன் வரிப்பணத்துல இருந்தா நீ அதை செய்கிற, நீ இந்த வேலையை செய்யறதுக்காக தான் நீ எலெக்ட் ஆகி வந்திருக்க, நீ அதை ஒழுங்காக செய்யணும். நான் செஞ்சுட்டேன்னா கூட உன்னை பாராட்டணுங்கிற அவசியம் கிடையாது.
நான் தமிழன் பிரசன்னா மாதிரி எங்கள் சாக்கடை
ஆ சாக்கடை அடைச்சதுன்னா ஏ நீ என்ன முதல்வர்னா பெரிய கொம்பா. இது த- என்னோட வார்த்தை இல்லைங்க. தமிழன் பிரச்சனாக்கு ஸ்டாலின் மேல என்ன கோவம்னு தெரியல. சாக்கடை அடிச்சுக்கிச்சுன்னா முதல்வர் தான் வந்து குத்தி உண்ணோன்றான். நீங்க அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் அது திமுக காரங்க இந்த தரதல பிரச்சனை மேல நடவடிக்கை எடுக்கிறத பத்தி யோசிக்கிட்டோம். ஆனால் அந்த மாதிரி திறந்தாழ்ந்து சொல்ல, ஆனால் நீங்கள் வந்து உங்கள் வேலைக்கு இதுக்காக தான் வச்சுருக்கோம், இந்த வேலையை ஒழுங்கா ரைட்டு செஞ்சுட்ட அப்படின்னா கடந்து போவோம். அப்போ செய்யலைன்னா ஏசுவோம், திட்டுவோம், மேடை போட்டு விமர்சிப்போம், இந்த மாதிரி டிவியில் உட்காந்து போட்டு பேசி உலகம் முழுக்க ஒளிபரப்புவோம். வேலை செய்யறது உன் வேலை, செய்யலைன்னா அதை பார்த்து கண்காணித்து விமர்சிக்கிறது என் வேலை. அதனால் அவங்க வந்து செஞ்சுட்டா செய்கிறாங்களா இல்லையாங்கிறது இப்போ மழை வரும்போது தெரிய போகுது. ஆனால் இந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டில் திட்டமிட்ட ரீதியில் நீங்கள் பாருங்கள், அந்த ஒயிட்ஸ் ரோட்டில் ஒரு துர்கா கோவில், சென்னை சென்னை மாநகரத்திலேயே இந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த ரெண்டு மூணு மாவட்டத்திலேயே வடக்க பார்த்து இருக்கக்கூடிய துர்கை கோவில் அந்த ஒயிட்ஸ் ரோட்டில் இருக்கக்கூடிய கோவில் மட்டும்தான். அந்த கோவிலை இடிக்கணும்னு ஆரம்பித்து அதுக்கப்புறம் நம்ம பரிவார இயக்கத்தை சார்ந்த ஆர்எஸ்எஸ் பரிவார இயக்கத்தை சார்ந்த வக்கீல்கள்லாம் போய் நின்று டிஆர் ரமேஷ், ஹெச் ராஜா போன்றவர்கள்லாம் முன்னெடுத்து, உமானந்தன் போன்றவர்கள்லாம் கோர்ட்டே கதியான்னு கடந்து, குறிப்பாக பொன்மாணிக்கவேல் டீமை சேர்ந்த நம்ம விஜய்சாமி போன்றவர்கள், அவங்களுடைய விஜய்சாமியோட டீமோட வேலைங்கிறது அளப்பரிய வேலை.
விஜயசுவாமி,
இதில் அதில் அந்த லாயரை எங்கேஜ் பண்ணி அவர் பிடிக்க முடியாத லாயரை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த சீனியர் கவுன்சிலர் ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஜட்ஜே நேராக அங்கே வந்து நான் பார்த்துட்டு இது பண்ணுறேன்னு ஒன்று தான் ஓரளவுக்கு அந்த கோவில் வந்து முழுமையாக பாதுகாக்கப்படலைன்னா கூட அட்லீஸ்ட் நம்மளுக்கான வந்து அப்பா ஏதோ ஒரு அளவில் இது பாதுகாக்கப்படுங்கிற நம்பிக்கை வந்திருக்கு. இவங்க ஒரு ஒரு இதுக்காக பணத்தை வாங்குவாங்க, அந்த பணத்தை வந்து அதுக்காக செலவு பண்ண மாட்டாங்க. இது வந்து இப்போ இன்னைக்கு நேத்தி கிடையாது. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கலைஞர் முதல்வராக இருந்தபோது பட்டியலின சகோதரர்களுக்கான ஒதுக்கப்பட்ட நிதியை தூக்கி தான் இலவச தொலைக்காட்சி கொடுத்தாரு. இலவச தொலைக்காட்சி எப்படி கொடுக்கலான்னு அப்போ எஸ்சி கமிஷன் சேர்மனாக இருந்த காம்ப்ளே அதை கேள்வி கேட்டோடனே உன்னை பற்றி நான் சோனியா காந்திகிட்ட புகார் சொல்லுவேன்னாரு.
இப்போ கூட மன்மோகன் சிங் சொல்கிறேன்.
ஆ அவர் மன்ம மன்மோகன் சிங்னு யாருன்னே அவருக்கு தெரியாத, அவர் டிஃபேக்டோ தான். அவர் ரப்பர் ஸ்டாம்புன்னு கலைஞரே முடிவு பண்ணிக்கிட்டார், நான் சொல்லலை. எனக்கு பிரதமராக நான் மன்மோகன் சிங் தான் பார்க்குறேன். ஆனால் அவர் வந்து சோனியா காந்திகிட்ட சொல்லுவேன் அப்படின்னு மிரட்டினார். ஏன் சொல்கிறேன்னா இவங்க வரக்கூடிய ஃபண்ட்ஸ் எல்லாம் எங்கே எப்படி டைவர்ட் பண்ணுவாங்கங்கிறது உலக பிரசித்தம். அதில் மீண்டும் மீண்டும் போய் சொல்லி அந்த ஜிஎஸ்டியில் எங்களுக்கு நீ இருபத்தி ரெண்டு ரூபா தான் கொடுக்குற, இருபத்தெட்டு ரூபா தான் கொடுக்குற, நாங்கள் உனக்கு எவ்வளோ தெரியுமா தரோம் அப்படின்னோடனே அதுக்கு தான் அந்த அம்மா சொன்னாங்க, அப்போ வர பணத்தெல்லாம் கோயம்புத்தூருக்கே நீ கொடுத்துறேன், அது வந்து ஈக்குவலாக பிரித்து கொடுக்கணும். இது நம்ம நம்முடைய நாடு நம்முடைய ஊருன்னு பிரித்து நீ வந்து அதை வந்து சகோதரத்துவத்தோடு பார்க்கணுன்னா அதில் குறுக்கு சால் ஓட்டினோடனே அந்த அம்மா பார்த்தாங்க, இவங்களுக்கெல்லாம் இப்படிலாம் சொன்னால் புரியாது அப்படின்னு தான். அதுக்கப்புறம் கூப்பிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி உரிச்சு எடுத்தால் தான் அந்த அம்மா கிட்டத்தட்ட அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த புட்டு எடுத்துருவேன் அப்படிம்பாங்கல்ல, அந்த ஸ்டேஜில் வந்து அந்த அம்மா பேசுகிறாங்க. அந்த அம்மாவோட பேச்சு வரவேற்கிறது வரவேற்கத்தக்கது. நான் நம்முடைய ஸ்ரீ தொலைக்காட்சி மூலமாக நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். நீங்கள் இவ்வளவுலாம் சாப்பிட்டா பதில் சொல்லாதீங்க, இன்னும் கொஞ்சம் கடுமையை ஏற்றி இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கடுமையாக நீங்கள் காரசாரமாக அப்படியே மூஞ்சியில் குத்துறா மாதிரி பதில் சொன்னாதான் இவங்க அடங்குவாங்க. இவங்க கொட்டத்தை அடக்கிறதுக்கு நீங்களும் வாங்க, சேர்ந்து அடக்குவோம்.